புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதவர் என்கிறது திருக்குறள். தீவினைகளை அகற்றி நல்வினைகளை மட்டுமே புரிந்து அதையும் இறைவன் செயல் என்று கருதி இறைவன் திருவடிகளை இறுக பற்றிக் கொள்வோர் மட்டுமே மீண்டும் மீண்டும் பிறந்து இறக்கின்ற இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி இரவா பெருநிலையான முக்தியை அடைய முடியும் என்பது இதன் உட்பொருள். ஒரு ஜீவன் மண்ணுலகில் பல்வேறு பிறப்புகளை எடுத்து இறுதியில் உயர்ந்த பிறப்பான மனித பிறப்பை எடுக்கிறது. அதன் லட்சியம் இனிமேல் பிறப்பெடுக்காத இறுதி நிலையான இறைவன் திருவடியை அடைவதுதான். பாரத நாட்டில் தோன்றிய அனைத்து சமயங்களும் இந்த முக்தி நிலையை வலியுறுத்துகின்றன. இதில் வைணவ சமய நெறிப்படி ஜீவாத்மாக்கள் அடைகின்ற முக்தி ஸ்தலம் இறைவன் மகாவிஷ்ணுவின் திருவடி தாமரை. அதனை விஷ்ணு பதம் என்றும் வைகுண்டம் என்றும் பெரியோர்கள் சொல்கின்றனர். வைகுண்டம் என்ற சொல்லுக்கு இடையூறு அற்ற இடம் என்று பொருள். எவ்வித இடையூறும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கும் இடம்தான் இறைவனின் திருவடி நிழலாகிய வைகுண்டம் என்பது இதன் விளக்கம். இவ்விதமாக ஜீவாத்மாக்களுக்கு நிம்மதியின் உறைவிடமாக திகழும் வைகுண்டத்தின் அதிபதியான மகாவிஷ்ணு தனது திருப்பெயரிலேயே வைகுண்ட என்ற சொல்லை தாங்கி அருள்பாலிக்கும் திருத்தலங்கள் மிக சிலவே உள்ளன. அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருத்தலங்களில் ஒன்றுதான் திருவாரூர் மாவட்டம் மணக்கால் ஐயம்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீவைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவில். வரலாற்று புகழ்பெற்ற இந்த ஆலயம் அந்நியர்களின் படையெடுப்பால் சிதிலமடைந்து பக்தர்களின் ஒருங்கிணைப்பால் புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட பெருமை வாய்ந்தது. அத்துடன் சுக்கிர பரிகாரத்தலமாகவும் திகழும் மணக்கால் ஐயம்பேட்டை ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு சகல இன்பங்களையும் அனுபவிப்பவர்களை பார்த்து பிறர் அவருக்கென்ன சுக்கிரயோகம் என்று சொல்வார்கள். நவகிரகங்களில் சுக்கிரன் எனப்படும் வெள்ளியின் பலம் அதிகமாக இருப்பவர்களுக்கே செல்வ வளமும் இன்ப சுகமும் சாத்தியமாகும். ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் வலுவிழந்து காணப்பட்டால் செல்வமும் சேராது. ஒருவேளை செல்வம் தட்டு தடுமாறி சேர்ந்தாலும் கூட அதன் பலன்களை அனுபவிக்க முடியாமல் பரிதவிக்க நேரிடும். இதுபோன்ற சுக்கிர தோஷங்களை போக்கும் மிகச்சிறந்த பரிகார தலம்தான் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே உள்ள மணக்கால் ஐயம்பேட்டை ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவில். மணக்கால் ஐயம்பேட்டை தற்போது சிறிய கிராமமாக இருக்கின்ற போதிலும் புராண சிறப்பும் வரலாற்று சிறப்பும் கொண்ட திருத்தலமாகும். மகா பவித்ர ஸ்தலம் என்றும் மோட்ச ஸ்தலம் என்றும் இது போற்றப்படுகிறது. வைகுண்டநாதனான மகாவிஷ்ணு ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாளாக எழுந்தருளியிருக்கும் திருக்கோவில் அமைந்திருப்பதால் பூலோக வைகுண்டம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. இதேபோல் கைலாசநாதரான சிவபெருமான் முக்தியளிக்கும் அபிமுக்தீஸ்வரராக அருகே மற்றொரு திருக்கோவிலில் எழுந்தருளியிருப்பதால் பூலோக கைலாசம் என்றும் அழைக்கப்படுகிறது. இவ்வாறாக சைவ வைணவ ஒற்றுமை சின்னமாகவும் மணக்கால் ஐயம்பேட்டை திகழ்கிறது. இந்த திருத்தலத்தின் பழைய பெயர் பெருவேளூர் என்பதாகும். புஷ்கந்தபுரி, கந்தபுரம் என்றும் முற்காலத்தில் அழைக்கப்பட்டுள்ளது. பூவுலகில் அமைந்திருக்கும் ஸ்கந்தலோகம் என்பது இதன் பொருள். வேலன் என்ற சிறப்பு பெயர் பெற்ற முருகப்பெருமான் இந்த திருத்தலத்தில் முன்னொரு காலத்தில் தமது தந்தை சிவபெருமான், தாயார் பராசக்தி மற்றும் தாய்மாமன் மகாவிஷ்ணு ஆகிய மூவரையும் வணங்கியதாகவும் தமது யோக ஆற்றலை இங்கே நிலைநிறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. அதனால் இதற்கு பெருவேலூர் என்றும் புஷ்கந்தபுரி என்றும் திருப்பெயர்கள் ஏற்பட்டதாக மணக்கால் ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. அதன்படி மால் மருகனால் வழிபடப்பட்ட மகாவிஷ்ணுவே ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாளாக இந்த திருத்தலத்தில் கோவில் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஸ்ரீ ராமபக்தரான ஆஞ்சநேயரோடும் இந்த திருக்கோவில் தெய்வீக தொடர்பு கொண்டுள்ளது. தீயோரை அழிப்பதற்காகவும் நல்லோரை காப்பதற்காகவும் மண்ணுலகில் அவ்வப்போது அவதாரம் எடுக்கும் மகாவிஷ்ணு தமது அவதார நோக்கம் நிறைவேறியதும் மீண்டும் விண்ணுலகில் உள்ள வைகுண்டத்திற்கு திரும்பி விடுவார். அதன்படியே ராமனாக அவதரித்த மகாவிஷ்ணு அரக்கன் ராவணனை அழித்து பூமியில் நல்லாட்சி நடத்திய அவதார நோக்கம் முடிவடைந்ததும் மீண்டும் வைகுண்டம் நோக்கி திரும்ப முடிவெடுத்தார்.
அப்போது அனுமனையும் தன்னோடு வைகுண்டத்திற்கு வருமாறு அழைத்தாராம். ஆனால் ராமபிரானுக்கு மிகச்சிறந்த தொண்டனாக விளங்கிய அனுமனால் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ராமபிரானை வேறோர் உருவத்தில் பார்க்க விருப்பமில்லையாம். மேலும் வைகுண்டம் சென்றுவிட்டால் பூமியில் ஜபிக்கப்படும் ராமநாமத்தையும் ராமாயண உபன்யாசங்களையும் தன்னால் கேட்க முடியாமல் போய்விடுமே என்றும் ஆஞ்சநேயர் வருத்தப்பட்டாராம். அவரது ராமபக்தியால் மகிழ்ச்சியடைந்த பெருமாள் ராமாயண சொற்பொழிவு நடைபெறும் இடங்களிலும் ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடங்களிலும் அருவமாக ஆஞ்சநேயர் பங்கேற்க வசதியாக பூலோகத்திலேயே சிரஞ்சீவியாக அவர் வாழ்வதற்கு வரமளித்தாராம். அத்துடன் ஆஞ்சநேயரின் வேண்டுகோளை ஏற்று எந்த பெருமாள் கோவிலிலும் ஆஞ்சநேயர் விருப்பப்பட்டால் ஸ்ரீராமர் உருவத்தில் அவருக்கு காட்சி தருவதாகவும் உறுதியளித்தாராம். அந்த உறுதிமொழிக்கு ஏற்ப ஆஞ்சநேயருக்கு ராமபிரானின் பல்வேறு கோலங்களை பெருமாள் காண்பித்து அருளிய ஸ்தலம் மணக்கால் ஐயம்பேட்டை ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவில் என்று ஸ்தல புராண தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகையால் ராம பக்த ஆஞ்சநேயர் இந்த திருக்கோவிலில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார்.
ஆஞ்சநேயருக்காக மகாவிஷ்ணு ஸ்ரீராமராக தரிசனம் அளித்த திருத்தலமான மணக்கால் ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவில் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களை பார்த்து வருகிறோம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு ஆலயவலம் நிகழ்ச்சி தொடரும். வைகுண்ட வாசனான மகாவிஷ்ணு ஒரு சில திருத்தலங்களில் மட்டுமே அமர்ந்த திருக்கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். அத்தகைய திருத்தலங்களில் ஒன்றுதான் மணக்கால் ஐயம்பேட்டை ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவில். இந்த ஆலயம் மிக பழமை வாய்ந்ததாக இருந்த போதிலும் ஆழ்வார்களால் பாடப்பெற்று மங்களாசாசனம் செய்யப்படவில்லை. இருப்பினும் சீர்காழி அருகே திருநாங்கூரில் வீற்றிருந்த திருக்கோலத்தில் சேவை சாதிக்கும் வைகுண்டநாத பெருமாளை திருமங்கையாழ்வார் பதிகம் பாடி மங்களாசாசனம் செய்துள்ளார். அந்த பதிகத்தில் ஒரு பாடல் வைகுண்ட நாராயண பெருமாளுக்கும் பொருந்தி வருகிறது. மின்னணைய நுண்மருங்குல் மெல்லியற்கா இலங்கை வேந்தன் முடிகொருவதும் தோள் இருபதும் போய் உதிர தன்னிகரில் சிலை வளைத்து அன்று இலங்கை பொடி செய்த தடந்தோழன் மகிழ்ந்து இனிது மருவியுரை கோயில் செந்நல்லோடு செங்கமலம் சேல் கயல்கள் வாழை செங்கழு நீரொடும் இடைந்து கழனி திகழ்ந்தெங்கும் மண்ணு புகழ் வேதியர்கள் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே என்கிறது அந்த பாடல். மின்னலை போன்ற நுண்ணிய இடைவுடைய சீதா பிராட்டியை சிறை வைத்த குற்றத்துக்காக இலங்கையின் வேந்தனாகிய ராவணன் மகுடம் சூடிய பத்து தலைகளும் இருபது தோள்களும் உதிர்ந்து கீழே விழும்படி தன்னிகரில்லாத சிறந்த வில்லை வளைத்து இலங்கையை அன்றொரு நாள் பொடி பொடியாக்கிய வீரம் மிகுந்த தோள்களை உடையவன் ராமபிரான். அத்தகைய ராமபிரானாக அவதரித்த மகாவிஷ்ணு மகிழ்ச்சியுடன் இனிமையாக உரைகின்ற கோயில். செந்நெல்கள் விளைவதோடு சேல், கயல், வாழை ஆகிய மீன்கள் துள்ளி விளையாடுகின்ற, செந்தாமரையும் ஆம்பல் பூவும் மலர்கின்ற வயல்வெளிகளுக்கு நடுவே மிகச்சிறந்த புகழ் படைத்த வேதியர்கள் நிறைந்திருக்கும் திருநாங்கூரில் அமைந்திருக்கும் கோயிலான விண்ணகரத்தை வணங்கு எனது மடநெஞ்சே என்கிறார் திருமங்கை ஆழ்வார். அந்த திருநாங்கூரைப் போலவே ராமபிரான் மகிழ்ந்திருப்பதும் வளமான வயல்கள் சூழ்ந்ததும் வேதியர்கள் நிறைந்ததுமான மணக்கால் ஐயம்பேட்டையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
மணக்கால் ஐயம்பேட்டை ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவில் மூன்று நிலைகளை கொண்ட சிறிய ராஜகோபுரத்துடன் அழகாக காட்சி தருகிறது. கொடிமரத்தையும் பலிபீடத்தையும் தாண்டி சென்றால் மகா மண்டபம் அமைந்துள்ளது. பிரகாரத்திலேயே சிறிய திருவடி என்று வைணவர்களால் கொண்டாடப்படும் ராமபக்த ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. அவருக்கு அருகே பெரிய திருவடி எனப்படும் கருடாழ்வாரும் தனி சன்னதி கொண்டுள்ளார். அவர்கள் இருவரையும் சேவித்துவிட்டு உள்ளே மூலவர் சன்னதிக்கு சென்றால் கம்பீரமான விமானத்தோடு கூடிய கருவறைக்குள் மூலவர் ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் வீற்றிருந்த திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். அற்புதமான கருங்கல் திருமேனி கிழக்கு நோக்கி வீற்றிருக்கும் பெருமாளுக்கு இருபுறங்களிலும் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களும் அமர்ந்த கோலத்தில் அருள் பாலிக்கிறார்கள். பக்தர்களை தொல்லைகளில் இருந்து காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று தெரிவிப்பதைப் போல கையிலே தனது ஆயுதமான சுதர்சனம் எனப்படும் சக்கராயுதத்தை பிரயோகிக்கும் கோலத்தில் பெருமாள் வீற்றிருக்கிறார். மூலவர் அருகே சந்தான கோபாலகிருஷ்ணன் குழந்தை வடிவில் ஒரு காலை தூக்கி கையில் பிடித்தவாறு அருள் பாலிக்கிறார்.
சுக்கிர பரிகார தலமாக விளங்கும் ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவிலில் மூலவரின் பாதத்தை மார்கழி வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரன் ஒளி வடிவில் பூஜிப்பதாக ஐதீகம். ஆகையால் இந்த சன்னதியில் மனமாற பிரார்த்தனை செய்தால் சுக்கிரதோஷம் நிவர்த்தியாகும் என்று பெரியோர்கள் கூறுகின்றனர். திருமணம் கைகூடுவதற்கு சுக்கிரபலம் அவசியம். ஆகையால் ஏராளமானோர் தங்கள் திருமண நிச்சயதார்த்தத்தை ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் சன்னதியில் நடத்துகிறார்கள். இங்கே நிச்சயதார்த்தம் நடத்தினால் இல்லற வாழ்க்கை இனிதாக அமையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. தம்பதியர் இடையே சண்டை சச்சரவு நீங்கி ஒற்றுமை நிலவுவதற்கு ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாளுக்கு நெய்விளக்கு ஏற்றி அபிஷேகம் செய்தால் கைமேல் பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இதேபோல் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வதற்கும் சிறப்பு வழிபாட்டு முறை கூறப்படுகிறது. வைகுண்ட நாராயண பெருமாளுக்கும் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்களுக்கும் செண்பகம், மல்லிகை, மனோரஞ்சிதம், தங்க அரளி ஆகிய மலர்களாலான மாலையை சார்த்த வேண்டும். பாயாசம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் ஆகியவற்றையும் நெய்வேத்தியம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். பின்னர் அந்த பிரசாதங்களை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கும் கோவிலுக்கு வெளியே உள்ள ஏழைகளுக்கும் விநியோகம் செய்ய வேண்டும். இந்த பிரார்த்தனையால் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்வார்கள் என்று பெரியோர்கள் கூறுகின்றனர்.
மணக்கால் ஐயம்பேட்டையில் திருநாவுக்கரசர் மற்றும் திருஞான சம்பந்தர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற சைவ திருத்தலமான அபிமுக்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மோகினி அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு அந்த ஆலயத்தில் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். இவ்விதம் சைவ வைணவ ஒற்றுமைக்கு அடையாளமாக திகழும் மணக்கால் ஐயம்பேட்டை திருத்தலத்தில் அமைந்திருக்கும் பழம்பெரும் வைணவ ஆலயமான ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். ஆழ்வார் பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கண்ணமங்கை திவ்ய தேசத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் மணக்கால் ஐயம்பேட்டை ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலின் அருமை பெருமைகளை கூறும் ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
சுக்கிரயோகம் என்பது செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியது. அத்துடன் செல்வத்திற்கு அதிபதியான குபேரனும் ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாளை வழிபட்டு பலனடைந்ததாக ஸ்தல வரலாறு தெரிவிக்கிறது. அதன்படி லட்சுமி குபேரனுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. ஆகையால் பெருமாளை வணங்குவது செல்வ சுகத்தையும் வழங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மூலவர் சன்னதியை சுற்றியுள்ள பிரகாரத்திலேயே சக்கரத்தாழ்வாருக்கு தனி சன்னதி உள்ளது. சக்கரத்தாழ்வாரின் பின்புறம் யோக நரசிம்மர் வீற்றிருந்து அருள் சுரக்கிறார். சக்கரத்தாழ்வாருக்கு சுக்கிரஹோரையில் தேங்காய் உடைத்து பனிரெண்டு முறை வலம் வந்து பிரார்த்தித்தால் திருமண தடை உள்ளிட்ட அனைத்து தடைகளும் நீங்குவதோடு நினைத்த காரியம் கைகூடும் என்றும் பயனடைந்தோர் தெரிவிக்கின்றனர். பிரகாரத்தை அடுத்த அர்த்த மண்டபத்தில் தடைகளை நீக்கியருளும் வலம்புரி விநாயகரும் புத்திர பாக்கியம் வழங்கும் நாகரும் வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றனர். மணக்கால் ஐயம்பேட்டை பெருமாள் கோவிலில் அத்தி, துளசி ஆகிய இரண்டு மரங்கள் ஸ்தல விருட்சங்களாக உள்ளன. இந்த திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ராம நவமி உற்சவம் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
உற்சவருடைய திருநாமம் வைகுண்ட நாராயணமூர்த்தி ஸ்ரீதேவி பூமிதேவி என்ற திருநாமம். மூலவருக்கு அபய சக்கரம், உற்சவருக்கு வந்து பெரிய சக்கரம். அபய சக்கரங்கிறது நேராக இருக்கக்கூடியது, பெரிய சக்கரங்கிறது கிராஸாக இருக்கக்கூடியது. அந்தமாரி உற்சவருக்கு பெரிய சக்கரம் இருக்கிறனால இந்த சென்னையில் என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னா, நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய பில்லு சூனியங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் இந்த சென்னைக்கு வந்தால் நிவர்த்தி ஆகிறதாக ஐதீகம்.
இந்த கோவிலின் திருக்குளம் ராஜ புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. இதேபோல் அனுமன் ஜெயந்தியும் வைகுண்ட ஏகாதசியும் உற்சாகமாக கொண்டாடப்படுகின்றன. லக்ஷ்மி குபேரன் சன்னதி இருப்பதால் அட்சய திருதியின் போது சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. நவராத்திரியின் போது பத்து நாட்கள் விழா நடத்தப்படுகிறது. முன்னோர்களுக்கான பித்ரு கடன்களை நிறைவேற்றும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை தினங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன.
பெருவேலூர் என்ற பழைய திருப்பெயர் கொண்ட மணக்கால் ஐயம்பேட்டையில் ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவில் கடந்த ஏழாம் நூற்றாண்டில் பல்லவர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக வரலாற்று தகவல்கள் கூறுகின்றன. பின்னர் குலோத்துங்க சோழன், மூன்றாம் ராஜேந்திர சோழன் ஆகிய சோழ மன்னர்களின் ஆட்சி காலத்தில் இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அந்த காலகட்டத்தில் இந்த திருக்கோவில் திருப்பெருவேலூர் விண்ணகரம் என்று அழைக்கப்பட்டுள்ளது.
சைவம், வைணவம் ஆகிய இரு பிரிவுகளைச் சேர்ந்த ஏராளமான வேதியர்கள் வசித்து வந்ததால் பெருவேலூர் சதுர்வேதி மங்கலம் என்றும் இந்த திருத்தலம் பெயர் பெற்றுள்ளது. கடந்த பதினான்காம் நூற்றாண்டில் அந்நிய படையெடுப்புகளின் போது மாலிகாபூர் என்ற கொடியவனால் இந்த பெருமாள் கோவில் சிதிலமடைந்துள்ளது. ஊரும் சின்னாபின்னமாகியுள்ளது. பின்னர் சுமார் ஏழு நூற்றாண்டு காலத்துக்கு கேட்பாரற்று கிடந்த இந்த கோவில் சென்னையைச் சேர்ந்த டாக்டர் சிவராமன் என்ற சமூக தொண்டரின் முயற்சியால் புத்துயிர் பெற்றுள்ளது. அந்த டாக்டரின் கனவில் பெருமாள் தோன்றி தனது கோவில் சிதிலமடைந்திருப்பதாகவும் அதனை சீர்படுத்துமாறும் கட்டளையிட்டாராம். அதன்படி மணக்கால் ஐயம்பேட்டைக்கு வந்து இந்த கோவிலை தேடி கண்டுபிடித்த டாக்டர் சிவராமன் கிராம பெரியவர்களின் துணையோடு இந்த கோவிலை மீண்டும் எடுத்து கட்டியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் கும்பாபிஷேகம் நடத்தி பராமரித்து வந்துள்ளார். தற்போது தமிழக அரசின் ஹிந்து சமய அறநிலையத்துறையின் நிர்வாகத்தில் உள்ள இந்த கோவில் தினந்தோறும் காலை எட்டு முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும், பின்னர் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. கும்பகோணத்தில் இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், திருவாரூரில் இருந்து பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் மணக்கால் ஐயம்பேட்டை ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. அங்கே சென்று பெருமாளை வணங்கிவிட்டு வந்தால் வாழ்வில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பதில் ஐயமில்லை. அடுத்த வாரம் மற்றொரு திருக்கோவில் குறித்த ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.